Isaac Channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மகாளய அமாவாசை முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் ஒரு உகந்த நாள். இந்த நாள சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நாம் தவிர்க்க வேண்டும். இந்த விஷயங்களை முறையாக பின்பற்றிய முன்னோர்கள் வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். மகாளய அமாவாசை அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றியும் இந்த நாள்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்ன என்பதை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அமாவாசை விரத வழிபாடுகள்லேயே மிக முக்கியமானது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை நாள்ல இறந்த நம் முன்னோர்கள் அனைவரும் கூட்டமாக நம்மை தேடி வருவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு மகாளய பட்சமானது செப்டம்பர் எட்டாம் தேதியே துவங்கிருச்சு. இந்த மகாளய பட்சத்துல இதுவரை முன்னோர்களை வழிபடவில்லை என்றாலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களில் முன்னோர்களை வழிபடலாம். அதுவும் முடியாதவர்கள் மகாளய அமாவாசை அன்று மட்டுமாவது முன்னோர்களை நாம் வழிபட வேண்டும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதுடன் சில முக்கியமான விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்க வேண்டும். தெரியாமல் இந்த விஷயங்களை செய்தாலும் கூட முன்னோர்களுடைய கோபத்துக்கு நாம் ஆளாக வேண்டியிருக்கும். அது மட்டுமல்லாமல் மகாளய பட்சத்துல செய்த முன்னோர் வழிபாடுகள் பலன் தராமல் போய்விடவும் வாய்ப்பு இருக்கு. வழக்கமாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுதே சில விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிப்போம். மகாளய அமாவாசையில் மிகவும் கவனமான முறையில நாம் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். சில கவனமான விதிகளை நாம் பின்பற்ற வேண்டும். இவற்றை தவிர்ப்பதால் முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதுடன் பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபடவும் இனிமேல் பித்ரு தோஷம் ஏற்படாமலும் இருக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்று எந்தெந்த விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அன்று வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது. இது ரொம்பவே முக்கியமானது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இது பொருந்தும். எல்லா அமாவாசைகள்லயும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், காலை நேரத்துல கோலம் போடக்கூடாது. விரதமெல்லாம் முடிந்து முன்னோர் வழிபாட்டை முடித்த பிறகு மாலை நேரத்துல வீட்டு வாசலை பெருக்கி கோலம் போட வேண்டும். அது ரொம்பவே முக்கியமானது. எப்படி காலை நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடாமல் முன்னோர் வழிபாட்டை செய்கின்றோமோ, கட்டாயமாக மாலை வீட்டு வாசல்ல கோலம் போட்டு இறை வழிபாடு செய்ய வேண்டும்.
இந்த நாள்ல வீட்டில் அசைவம் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது போன்றவற்றை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எலுமிச்சம்பழத்தை நறுக்கி நிலைவாசல்ல வைத்திருந்தால் அதை கண்டிப்பாக எடுத்து விடுங்கள். அமாவாசை அன்று நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது. முன்னோர்களை வழிபடும் பூஜையில் மணி அடித்து வழிபாடு செய்யக்கூடாது. பித்ருக்களுக்கு எல்லை கடனாக வாங்கி தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் செய்ய ராகு காலம் யமகண்டம் பார்க்க தேவையில்லை. படையல் போடும் போது ராகு காலம் யமகண்டம் பார்க்க வேண்டும். அந்த நேரத்துல நீங்க படையல் போடக்கூடாது. வாழைக்காய், உளுந்து வடை, இளநீர் இது போன்றவற்றை படையலில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள விளக்கை முன்னோர்கள் வழிபாட்டிற்காக பயன்படுத்தக்கூடாது. முன்னோர்களுக்கென்று தனியாக ஒரு விளக்கை வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். விளக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருளையுமே நாம் தனியாக தான் வைத்திருக்க வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்து முன்னோர் வழிபாட்டிற்காக பயன்படுத்தாதீர்கள். முன்னோர் வழிபாடு முடியும் வரை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தல் கூடாது. முன்னோர்கள் படம் இல்லாதவர்கள் தெற்கு பார்த்தவாறு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காகத்திற்கு கிழக்கு பார்த்தவாறு சாதம் வைத்து பிறகு நீர் விளவி அதை காகம் எடுத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். ஏதேனும் இரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக அன்னதானம் கொடுக்க வேண்டும். இதுல காகம், பசு, நாய்களுக்கு கூட நம்ம நம்மால் முடிந்தவற்றை வாங்கி கொடுக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருந்தால் தலை குளித்துவிட்டு படையலுக்கு உணவு சமைக்கலாம். அமாவாசை அன்று இரவு ஒரு கைப்பிடி சாதமாவது கண்டிப்பாக பெண்கள் சாப்பிட வேண்டும். தந்தை உள்ள மகன்கள், சுமங்கலி பெண்கள், பெண் பிள்ளைகள் பெற்றோருக்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிண்டம் வைக்கக்கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேல் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று ஒரு நல்லெண்ணெய் தீபம் முன்னோர்களை வேண்டி ஏற்ற வேண்டும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு முடிந்த பிறகு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கட்டாயமாக நாம் பின்பற்றி இந்த மகாளய அமாவாசையை முறையாக விதிமுறைகளை பின்பற்றி அதை நாம் கடைபிடித்தோமே என்றால் நிச்சயமாக கூட்டமாக வந்திருக்கக்கூடிய இறந்தன முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து நம் கையால் வழங்கக்கூடிய அந்த எள்ளும் தண்ணீரையும் வாங்கி கொண்டு பித்ருலோகம் செல்வார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.